ஸ்ரீ மாதேஸ்வரன் விஎஸ் பதினெட்டாவது மக்கள் சபையின் உறுப்பினராக தீரன் சின்னமலை காளிங்கராயன் ஆசியோடு நாமக்கல் மாவட்டம் வட்டம் பொட்டணம் கிராமம் வரதமால் செல்லப்பன் மகனாகிய வி எஸ் மாதேஸ்வரன் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பின் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன் ஓங்குக கோவை செலியன் புகழ் அரூர் முத்துக்கவுண்டர் புகழ் அண்ணன் ஈஸ்வரன் புகழ் நன்றி வணக்கம் श्री के ई प्रकाश